எல்லாம் பிரியாணி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, வாங்கோலி பிரியாணி, இப்படி விதவிதமாக கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே பாருங்கள், இது வந்து வெறும் கறி பிரியாணி. வெறும் கறியிலேயே ரைஸை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு, அதாவது சைடிஷுக்கு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பாருங்கள். பாருங்க, தக்காளி குடிட்டாங்களா? இதான் எங்கள் அம்மா. இதுதான் காரைக்குடி காரைக்குடி கறி பிரியாணி. பாருங்க, என்ன கருவேப்பிலையா? ம், போடுங்க போடுங்க போடுங்க. இந்த மாதிரி கறியை கறியை நல்லா வெட்டி வச்சுக்கணும். பாருங்க, மட்டனை வெட்டி வச்சுக்கிட்டு ஹோட்டலில் போய் நண்டு கறி, மீன் கறி, மசாலா அந்த மாதிரிலாம் சாப்பிடுவோம்ல, இதுதான் கிரேவி. கிரேவி தான் கறி பிரியாணி. கறியை தனியாக வேக வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு இதை போட்டு எப்போதும் போல் கறி பிரியாணி செய்கிற மாதிரியே செஞ்சுட்டு பாருங்கள், நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வணங்கணும். அப்படியே எண்ணெய் இல்லாமல் ட்ரை ஆகணும். அனலை கம்மியாக வச்சுக்கோங்க. வச்சுக்கோங்க. ம், கறியை போடுங்க. பாருங்க, ம், இதுதான் காரைக்குடி கறி பிரியாணி, கறி கிரேவி. அடுத்து என்ன மசாலா போடணுமா? ம், இதில் என்னென்ன இருக்குது? ம், தேங்காய், வெள்ளைப்பூடு, அப்புறம் மிளகு,
தேங்காய், வெள்ளைப்பூடு, மிளகு, அவ்வளோதான்.
அவ்வளோதான். இதை வந்து மிக்சியில் போட்டு அடிச்சிடணும். பாருங்கள், போட்டு அடித்தாச்சா? ம், இப்போ அப்படியே கொட்டணும்.
ஏய் போ.
பாருங்கள், இந்த வாசனைக்கு ஆடு கூட வந்து எட்டி பார்க்குது பாருங்கள். பார்த்தீங்களா, ஆடு கூட இந்த வாசனையை எட்டி பார்க்குது. உனக்கும் வேணுமா பிரியாணி? இன்னும் ரெடி ஆகட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் போங்க. ம், இப்போ குக்கரில் மூடி வச்சுட்டு எத்தனை விசில்மா?
நாலு விசில் தான்.
நாலு விசில் அடிச்சுட்டு எடுத்த அப்புறம் பாருங்கள், அப்புறம் மறுபடியும் காட்டுறேன். திரும்ப வருவோம்.